வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் கிறிஸ்டல் பீடு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறாம் நம்பர் பாக்கெட்டில் வாங்கினது. பாருங்கள், அழகாக கல் பாசி மாதிரி இருக்குது. இந்த பாசி வச்சு தான் ஒரு கிரீடம் செய்ய போகிறோம். நமக்கு இப்போ தீபாவளி வருது, அதனால் சின்ன பிள்ளைகளெல்லாம் ஊர்லெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க ஸ்டேஜில் போய், அவங்களுக்கு வச்சு விட்றதுக்காக செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இது சிக்ஸ் நம்பரு பாசி அப்படிங்கவும் நான் கொஞ்சம் பெரிய ட்ரெயினில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ட்ரெயினில் ஒரு அஞ்சு அடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஆறு பாசி போட்டுடலாம். முதல்ல இதை எப்படி ரெண்டும் பிடிச்சிக்கிடுங்க. பிடிச்சிட்டு ஒரு சைடில் உள்ள ட்ரெயினில் ஆறு பாசி போட்டுருங்க. பாருங்கள், ஆறு பாசி போட்டிருக்கேன். இப்போ ஆறாவது பாசியில் இன்னொரு சைடில் உள்ள ட்ரெயின் எடுத்து இப்படி குறுக்க விட்டு எடுத்துடலாம். குறுக்க விட்டு எடுத்துகிட்டு ரெண்டையும் இப்படி சென்டர் படுத்திடுங்க. நடுவில் கொண்டு வந்துடுங்க. பாருங்க, ஆறு பாசி வச்சு ஒரு பூ போட்டிருக்கோம். இதே போல் தான் லைனாக போடணும். இனி அடுத்த பூ போடும்போது நமக்கு ஒரு பாசியில் டொயின் இருக்குது. அதனால் இந்த சைடில் உள்ள பாசி டொயினில் மூணு பாசியும் இந்த சைடு டொயினில் ரெண்டு பாசியும் போடணும். பாருங்கள், இந்த இடது பக்கத்து டொயினில் மூணு பாசி போட்டிருக்கேன், வலது பக்கத்து டொயினில் ரெண்டு பாசி போட்டிருக்கேன். இந்த மூணு பாசி போட்டதில் இன்னொரு சைடில் உள்ள டொயினை இப்படி குறுக்க விட்டு எடுக்கணும். இதுலேயும் ஒரு பூ வந்துடும். இதே போல் லைனாக நமக்கு சின்ன பிள்ளைகள்னால் கொஞ்சம் குறைச்சி போட்டால் போதும். இப்போ நான் கொஞ்சம் ஒரு ஆறு வயசு ஏழு வயசு அந்த வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு பத்து லைனில் பூ வரணும். அதுக்கு பிறகு சைடில் சைடில் நமக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிடலாம். முதல்ல நம்ம ஒரு பத்து பூ போட்டுக்கிடலாம். இப்போ நம்ம ரெண்டு பூ போட்டிருக்கோம். இன்னும் ஒரு ஏழு பூ போட்டால் ஒன்பது பூ ஆயிரும். போட்டுட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பத்தாவது பூவில் திருப்பணும். அங்கே வந்து சொல்கிறேன். இதே போல் தான் போடணும். இந்த சைடு மூணு பாசி போடணும், இந்த சைடு ரெண்டு பாசி போடணும். இந்த மூணாவது பாசியில் இந்த டொயினை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் லைனாக போட்டே வரணும். போட்டுட்டு வாங்க. பாருங்கள், ஒன்பது பூ போட்டிருக்கோம். இப்போது இந்த சைடில் இந்த சைடில் உள்ள டொயினில் ஒரு அஞ்சு பாசி சேர்த்து போட்டுடலாம். அப்போ தான் நமக்கு திரும்பி வரும். இந்த பக்கத்தில் அஞ்சு பாசி போட்டுட்டு இந்த ட்ரெயின் எடுத்து இதில் குறுக்க விட்டு எடுக்கணும். பாருங்கள், இப்படி வந்துடும். இப்போ இந்த பக்கத்தில், அதாவது இடது பக்கத்தில் இந்த பாசி பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயினை இந்த பாசியும் சேர்த்து எடுத்துக்கிடணும். இப்படி எடுத்துக்கிடலாம். எடுத்துகிட்டு நமக்கு இப்போ ரெண்டு பாசி இருக்குது. அதனால் இந்த சைடில் உள்ள இப்படி தான் கொண்டு போக போகிறோம். இந்த சைடில் உள்ள ட்ரெயினில் ஒரு நாலு பாசி போட்டுக்கிடலாம்.
பாருங்கள், நாலு பாசி போட்டு கீழே ரெண்டு பாசி இருந்து இப்போ ஆறு பாசி வந்துட்டு ஒவ்வொரு பூவும் ஆறு பாசி தான் வரணும். பாருங்கள், இதில் பக்கத்தில் ரெண்டு பாசி எடுக்கணும். ஏன்னா ரெண்டு பூலேயும் ஒவ்வொரு பாசி எடுக்கணும். முதல்ல நம்ம நாலு பாசி போட்டோம். இப்போ மூணு பாசி இருக்குது, மூணு பாசி தான் போடணும். இந்த ட்ரெயினில் மூணு பாசி போட்டுடலாம். பாருங்கள், இது ஒரு பூ வந்துட்டு இன்னும் அதே மாதிரி தான் அந்த கீழ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரெயினை ரெண்டு பாசியில் கொடுத்து எடுக்கணும். அப்போ மூணு பாசி இருக்கும், மறுபடியும் மூணு பாசி போடணும். இதே போல் இந்த லைனையும் போட்டு கொண்டு வந்துடலாம். பாருங்க, மூணு பாசி இருக்குது, இன்னும் மூணு பாசி போட்டுடலாம். இதே போல் இந்த இது வரையும் போட்டுருங்க. ஏன்னா ஒரு பாசி ஒரு பூ குறைஞ்சி வரணும். இப்போ நமக்கு கீழ் பக்கத்தில் பத்து பூ இருக்குன்னா மேலே ஒன்பது பூ தான் வரும். இதில் கிராஸில் வருது ரெண்டு பூவில் சேர்ந்து ஒரு பூ நமக்கு இதில் வந்திருக்கு. அதனால் இதுலேயும் அதே மாதிரி ஒரு பூ வரும்போது இந்த லைனை எண்ணி பார்க்கும்போது ஒன்பது பூ வரும். இதே போல் போட்டுடலாம். கடைசி பூ போடும்போது இந்த சைடில் உள்ள ட்ரெயினில் போடணும். இது வரையும் போட்டுருங்க. நான் அந்த பூ போடும்போது சொல்கிறேன். பாருங்கள், எட்டு பூ போட்டாச்சு. அடுத்தது ஒன்பது ஒன்பதாவது பூ போடும்போது இந்த ட்ரெயினில் மூணு பாசி போட்டுருங்க. அப்போ கரெக்டாக இப்படி திரும்பி வந்துடும். மறுபடியும் இந்த பக்கத்து பாசிலையும் கொடுத்து எடுத்துகிட்டு ஒரு பூ போடணும். இதே போல் போட்டு போட்டு கொண்டு வந்துடுங்க. பாருங்க, வந்துட்டு இப்போ இந்த ட்ரெயின் எடுத்து இந்த பக்கத்து பாசியில் கொடுத்து எடுத்துக்கிடலாம். இப்போ இனி அடுத்தது வரும்போது இதில் ஒரு பூ வரும். அப்போது பத்து எட்டு ஏழு அஞ்சு ஆறு அப்படி குறைஞ்சிக்கிட்டே வரும். முதல் பூ போடும்போது நாலு பாசி போட்டிருக்கேன். பாருங்கள், முதல் பூ நாலு பாசி, ரெண்டாவது பூ மூணு பாசி. இதே போல் தான் போட்டு போட்டு கொண்டுட்டு வரணும். இப்போ இந்த ரெண்டு பாசிலையும் கொடுத்து எடுக்கணும். நமக்கு ட்ரெயின் உள்ள ரெண்டு பாசி இருக்கும்போது நாலு பாசி போடணும், மூணு பாசி இருக்கும்போது மூணு பாசி போடணும். இப்போ மூணு பாசி போடணும் இந்த ட்ரெயினில். இதே போல் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
பாருங்கள், இதுவரையும் போட்டு முடிச்சிட்டு இந்த பக்கத்தில் சிவப்பு கலரில் அதில் கல் வச்சது மாதிரி வச்சு விட்ருக்கேன். மேல் பக்கத்தில் இந்த பக்கத்தில் ட்ொயினை கொடுத்து எடுத்துகிட்டு வந்தேன். இதில் மேலே ஒரு பாசி போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் கொடுத்து எடுத்து இதில் ஊடே ஊடே ஒவ்வொரு பாசியாக போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரெண்டு லைன் சிவப்பு பாசி கொடுத்துருக்கேன். இனி நம்ம ரெண்டு லைன் பச்சை கலர் பாசி போட்டுடலாம். பாருங்கள், பச்சை கலர் பாசி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த ஊடே போடக்கூடியது வந்து ஃபைவ் எம்எம், இந்த வெள்ளை கலர் பாசி வந்து சிக்ஸ் எம்எம்மில் போட்டிருக்கேன். இனி இதையும் எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு லேசாக சொல்லி தந்துடுறேன். பாருங்கள், இந்த பச்சை கலர் பாசி எடுத்திருக்கேன். அதுக்கு நமக்கு இப்போ பெரிய டொயினில் போட்டு கொத்ததுனால தான் நம்ம இப்படி தூக்கும்போது அழகாக இப்படி நேரே நிற்கும், கிரீடம் மாதிரி இப்படி நிற்கும். அதனால் கொஞ்சம் சின்ன டொயினில் போட்டாக்கி இப்படி தொஞ்சிக்கிட்டு ஒழுங்காக நிற்காது. அதுக்காக கொஞ்சம் பெரிய டொயினில் போட்டிருக்கேன். அதனால நமக்கு இனி ரொம்ப பெரிய டொயின் உள் பக்கம் போகாது. அதனால் சின்ன ஊசி எடுத்திருக்கேன். சின்ன ஊசி வச்சு இந்த சின்ன சைஸ் டொயின் தான் எடுத்திருக்கவும் செய்யும். இதை அந்த ஊசியில் கொறுத்துக்கிட போகிறேன். கொறுத்துட்டு எப்படி போடணும் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், ஊசியில் அந்த டொயினை கொறுத்து வச்சுருக்கேன். சின்ன டொயின் தான். இந்த பக்கம் மட்டும் இப்படி கொடுத்து எடுத்துக்கிடலாம். கொடுத்து எடுத்துட்டு இனி இதில் நம்ம ஒரு பச்சை கலர் பாசி போட்டுடலாம். பாசி போட்டுட்டு நமக்கு மூணு பாசிக்கு இடையில வரணும். இப்போ இதில் நம்ம இந்த பக்கத்தில் டொயின் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இனி இந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கத்துலேருந்து இப்படி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா நமக்கு கரெக்டாக மூணு பாசிக்கு இடையில அந்த பாசி வந்த மாதிரி கரெக்டாக வரும். இப்போ இப்படி கொடுத்து எடுத்துருங்க. பிறகு நம்ம இந்த மேல் பக்கமாக போயிட்டு கீழ் பக்கமாக வரலாம்.
பாருங்கள், இதே போல் வரும். இந்த டொயின் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து இந்த பக்கமாக போயிட்டு வரும்போது இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு நாட் போடுறதுக்காக இதில் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் டொயினை இப்படி விட்டு வச்சுக்கிடுவோம். இனி அடுத்தது இந்த பாருங்கள், இதில் டொயின் இருக்குது. இனி இப்போ ஒரு பாசி போட்டுடலாம். ஒரு பாசி போட்டுட்டு மறுபடியும் அதே போல் அந்த மூணாவது பாசியில் பாருங்கள் எப்படி இருக்கும். இந்த பக்கத்தில் வந்திருக்கு. இனி நம்ம இந்த பக்கத்தில் இருந்து இப்படி கொடுத்து எடுத்துடலாம். இந்த மேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாசியில் இப்படி கொடுத்து எடுக்கிறோம். இந்த சின்ன ஊசியே வர்றதுக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. இருந்தாலும் டொயினில் போட்டு எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக ஊசி போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இப்படி போட்டாச்சு. இன்னும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு பாசியாக போட்டு போட்டு இந்த சைடில் இருந்து இப்படி கொண்டு வந்தால் போதும். இப்போ இந்த பாசி இதில் எப்படி இருக்கும், நம்ம இந்த டொயினை இந்த பக்கத்துலேருந்து இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், இதே போல் இந்த பக்கமும் போட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமும் இப்படி போட்டு கொண்டுட்டு வந்துடலாம். இந்த ரெண்டு லைனும் பச்சையிலே போட்டு முடிச்சிட்டோம்னா நடுவில் வந்து ஒரு மூணு பாசி கோல்டு கலர் போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். பாருங்கள், இப்போ இதே போல் தான் போட்டு போட்டு எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ அடுத்தால ஒரு பச்சை பாசி போடணும். இந்த பக்கத்துலேருந்து இந்த மேல் பக்கத்தில், அதாவது இந்த சைடு எந்த பக்கம் ட்ொயின் இருக்கோ அதை பார்த்துக்கிடணும். அதுக்கு பிறகு இந்த பக்கத்தில் கொடுக்கணும். அந்த சைடு மூணு பாசி, இந்த சைடு மூணு பாசி இருக்கணும். அப்புறம் தான் அது கரெக்டாக வரும். பாருங்கள், ஒரு லைன் போட்டு முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது லைன் போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், எல்லா பக்கத்துலேயும் போட்டு இப்போ நடுவில் அந்த டொயினை கொண்டுட்டு வந்தாச்சு. ரெண்டு பக்கமும் உள்ள டொயினை இனி இதில் நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு இதை கட் பண்ணிட போகிறேன். இது சின்ன பிள்ளைகளுக்கு வச்சு விட்றதுக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இப்படி மடித்து வச்சுக்கிடலாம், அப்படி இருக்கும். இனி இந்த பக்கத்தில் நம்ம நூல் ஏதாவது போட்டுக்கிடலாம். நம்ம கொஞ்சம் திக்கான க மேக்ரோமிக த்ரெட்டெலாம் கிடைக்கு பாருங்க, அது போட்டு கூட பின்னால் கட்டிக்கிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பட்டி மாதிரி மிஷினில் கொடுத்து செய்து பின்னால் வெல்க்ரோ ஒட்டிக்கிடலாம். அது எல்லாமே நம்ம க்ரியேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி எப்படி பண்ணணுமோ எல்லாமே நம்ம ஐடியா தான். அது மாதிரி பண்ணி எடுத்துக்கிடுங்க. இதை சின்ன பிள்ளைகளுக்கு தீபாவளி நேரத்துலேயும் ஸ்கூல் டே டைம்லேயும் கிரீடம் மாதிரி வச்சு விட்டா அழகாக இருக்கும். இதே போல் சின்னதாக ப செய்தோம்னா நமக்கு இந்த கல்யாண பொண்ணுகளுக்கெலாம் வைக்கிறது கூட அழகாக இருக்கும். பொண்ணுக்கெலாம் இவ்வளோ பெருசாக வச்சா நல்லா இருக்காது. அதனால் சின்னதாக இப்படி உள் பக்கத்தில் பாருங்கள், இந்த அளவு இவ்வளோ அளவு வச்சாலே போதும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த பக்கத்தில் என்ன இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு நாலு பூ வச்சாலே போதும். இந்த பச்சையும் அந்த கோல்டு இவ்வளவும் வச்சுட்டு இப்படி பண்ணாலும் பொண்ணுக்கெலாம் வச்சு விடாதுக்கு அழகாக இருக்கும். இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் சாமி கும்பிடுவாங்க, அந்த சாமிக்குமே வைக்கிறதுக்கு அழகாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு அழகான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். விரல் வழி கலைகள் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.